எடப்பாடி அருகே செல்லாண்டியம்மன் கோயில் தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். சேலம் மாவட்டம் எடப்பாடி அடுத்த கொங்கனாபுரம் ஒன்றியம் கச்சுப்பள்ளி ஊராட்சியில் உள்ள செல்லாண்டியம்மன் கோயில் திருவிழா கடந்த 24ஆம் தேதி கொடியேற்றுடன் தொடங்கியது. இந்த விழாவை முன்னிட்டு அம்மனுக்கு பொங்கல் வைத்தல், அம்மை அழைத்தல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தினமும் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம், தீபாராதனையுடன் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக தேரோட்டம் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக அலங்கரிக்கப்பட்ட தேரை பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வடம்பிடித்து இழுத்து சென்றனர். இதில் 18 பட்டி பகுதியில் உள்ள ஓர் பொதுமக்கள் பொங்கல் வைத்து ஆடு கோழிகள் பலியிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு வழிபட்டனர்.